என்னுடைய பாதம் தொட்டு உங்களை நான் வரவேற்கிறேன். ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைப்பது மட்டுமல்ல, இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக ஒரு ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆனாலே ஸ்வீட்டு கடை திறக்கிறதுக்கு 5000 ரூபா கேட்குறாங்க. சொந்த தாய்மாமா வீட்டுக்கு வர்றதுக்கே காசு இருந்தால் தான் வர்றேங்கிறாங்க. அப்படி தான் இன்றைக்கி பிரபலங்களுடைய நிலைமை இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைக்கி டிவி இருக்கிற எல்லோருக்கும் தெரியும் ரவி சார்னா யாருன்னு. அப்படிப்பட்ட ஒரு நபர் நான் கட்சிக்கு வரும்போது அவருக்கு சொன்னேன், நீங்கள் ஏன் இங்கே வந்து கஷ்டப்படுறீங்க, நம்ம கட்சி ரொம்ப இப்போ சாம்பார் சாதம் அதுவே கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்க கட்சி தான். நீங்கள் ஏதோ மீடியாவில் பேசுங்க, நான் சில கம்பெனியில் பேசி மாதம் பிஜேபிக்கு ஆதரவாக பேசுங்க, 1 லட்ச ரூபா தருவாங்க, அதில் ஒரு 50,000 ரூபா பிரச்சார பிரிவுக்கு கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் சுகமாக இருப்போம், நீங்கள் இந்த வேலைக்கு வராதீங்க, ஒரு இடத்த விட்டுருங்கன்னு. இல்லை இல்லை, நான் வந்தாலே தீருவேன்னு அவர் இப்போதான் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்தாங்க. ஆனால் வந்ததுலேருந்து சொல்கிறேன், ஒரு நாளைக்கு அவருக்கு 25,000 ரூபாய் சினிமா சம்பளம். ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் செலவு செய்து இந்த வேலையை செய்யும் போது பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு ஒரு புனிதமான இயக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையிலே நடிகர் விஜயெல்லாம் கண்டு பயப்படுறதில்லை. ஏன்னா இந்த மாதிரி நிஜ சூப்பர் ஸ்டார்கள் இருக்கும்போது அவனெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் நம்புறேன். அது மாதிரி இவருக்கு தோளோட தோள் கொடுத்த என்னுடைய நண்பர் மாணிக்கம் அண்ணன், கென்னடி அண்ணன், முத்துவேல் அண்ணன், என்னுடைய மாநில நிர்வாகிகள் Annamalai அண்ணன், வேலண்ணன், திருவாரூர் மாவட்டத்தில் விஸ்வா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அண்ணன் வந்துட்டு போயிருக்காங்க, தஞ்சை வடக்கு பெரம்பலூர் மாவட்ட தலைவர் அண்ணன், எல்லா மாவட்ட தலைவரும் இது கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்புறம் ஓமம்புள்ளியாரை தெரியுமான்னு எனக்கு தெரியல, உங்க யாருக்காவது அண்ணனா தெரியுமா ஐயாவை?
தெரியாதவங்களே கிடையாது.
இவரையும் நான் வேண்டி விரும்பி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம், இவர் வந்து இந்த பிரிவின் இணை, அதாவது இவங்க கிட்டையெல்லாம் நான் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கேன். என்கிட்ட அவங்க யாரும் பதவியில் இருக்காங்கன்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி சிங்கங்களெல்லாம் நான் கட்டி மேய்க்கிறதுக்கு எனக்கு பெரிய சக்தி வேண்டும். நான் அவங்கக்கிட்ட போஸ்டிங்கில் இருக்கிறேன், அவங்க தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய நேரடியான வரலாற்று ஆவணம் அவர். அத்வானி வந்தால் யார் வீட்டில் சாப்பிடுவார், முத கூட்டம் யார் நடத்தினாங்க, வாஜ்பாய் வந்தால் எங்கே முத கூட்டம் நடத்தினாரு, அப்போ யார் மாவட்ட தலைவராக இருந்தார், எல்லா தகவலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொக்கிஷம் அவர். அவர் இன்னைக்கு இந்த இடத்துல உங்க கூட இருக்கிறத நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு ஆற்றலான நான் வந்து வேகமாக இருக்க முடியும். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க இளைஞர்கள் வந்தால் எதையோ பெருசாக பண்ணிடலான்னு. அதெல்லாம் விட இந்த மாதிரி பின்னாடி ஆட்கள் இருந்தால் தான் நாங்கள் முன்னாடி பெருசாக பண்ண முடியுங்கிற ரியல் நான் புரிஞ்சவன். என் நண்பன் முத்தமிழ் அவர் சொன்னார், பேச்சு தான் முக்கியம்னு.
நாங்கள் எல்லோரும் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். யாரும் பெரிய எங்கள் இன்னும் சொல்ல போனால் எங்கள் அம்மா அப்பாலாம் இன்னும் காமராஜர் உயிரோடு இருக்காருன்னு காங்கிரஸ் ஓட்டு போகிறவங்க. அந்த அளவுக்கு தான் எங்களுக்கு அரசியல் தெரியும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. பிரதமரை பார்த்துட்டு ஃபோட்டோ பார்த்துட்டு எங்கள் அப்பா கேட்டார், இது எப்பறம் ஏதோ மார்பிங்லாம் பண்ணுறாங்களா அது மாதிரி, ஆனால் இதை போய் பார்த்தியாடான்னு கேட்டார். அப்படிதான் அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு குடும்பத்திலிருந்து வந்து இன்னைக்கு ஒரு பெரம்பலூர் மாவட்டத்தில் எத்தனையோ பணக்காரங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஒரு இளம் மாவட்ட தலைவராக முத்தமிழ் இருப்பதற்கு ஒரே காரணம் பேச்சாற்றல். இன்னைக்கு பாரத பிரதமர் கிட்ட போய் நின்று 5 நிமிஷம் பேசுற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய பேச்சாற்றல். நான் எப்போதுமே ஒன்று உறுதியாக நம்புவேன், அரசியல்ல பேச தெரிஞ்சவங்க ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, பேச தெரியாதவன் 100 கோடி ரூபா வச்சுக்கட்டும், பேச தெரியாதவங்க பின்னாடி 1 கோடி பெரிய சாதிய சமூகம் எது வேணாலும் நிக்கட்டும், தராசை வச்சா ஒரு அடி நாம தான் மேல இருப்போம். அதுல எந்த விதமான நிச்சயமா எந்த விதமான சஞ்சலமும் அதில் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அந்த உறுதி எனக்கு இருந்துச்சு. ஒரு பயிற்சி பட்டறை ஒரு தலைவரை உருவாக்குங்கிறது உண்மையாக இருந்தால் நான் 5 நாள் பயிற்சி பட்டறைக்கு போனதுக்கு பிறகுதான் பிரச்சார பிரிவுக்கே தலைவராக இருக்கேன். இன்னும் சொல்ல போனா நான், ரவி சாரு, இந்த செல்லக்குட்டி, இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான நண்பர்கள் நாங்கள் எல்லோரும் 5 நாள் பயிற்சி பட்டறைக்கு போனோம். இதுல சில பேர் சொல்லுவாங்க, நம்மளை கட்சியில ஒதுக்கி வச்சிருக்காங்க, நாங்கள் ரொம்ப திறமையானவங்க, எங்களுக்கு மேடை கொடுக்கல. அந்த மாதிரி இருந்த ஒரு நபர்ல நானும் ஒருத்தன். என் மச்சான் அங்கேருந்து ஃபோன் பண்ணி முத்தமிழ் கேட்டார், ஞாபகம் இருக்கா, நீ போய் இனிமே ஒரு முறை பயிற்சியை பெற்றுக்கணுமா அப்படின்னாரு. இப்படியாவது உள்ள போவோம், இவங்க கிட்ட நம்மளை விட மாட்டாங்க போல, இதுக்குள்ளேயாவது நம்ம போய் பார்ப்போம். ஏன்னா நான் சிறு வயதுலேருந்து மேடை பிடிக்க தெரிஞ்சவன். நான் பயிற்சி பெறுறதுக்கு போகணுமான்னு கொஞ்சம் குழப்பம் இருந்துச்சு தான். ஆனால் பரவாயில்ல, இந்த அவமானத்தை நம்ம தாங்கிக்குவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு நான் போனேன். எனக்கு அங்கே போகும்போது வந்தவங்க எல்லாரும் நீங்க எதுக்கு வரீங்களா, நீங்க எதுக்கு வரீங்களா? ஆனா என் மனசுக்கு தான் தெரியும், இப்படியாவது இந்த வாய்ப்பை உள்ள வச்சு நம்ம இந்த கட்சியில பெரிய ஆளாயிரணும்னு என் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். நான் உள்ள போகும்போது இந்த செல்லக்குட்டி பாலமுருகன்ல என்னை வந்து செல்ஃபி எடுத்து துபாயில என் ஃபேன், ஆனா அவரும் பயிற்சிக்கு வர்றாரு. 5 நாட்கள் நாங்கள் ஒன்றாக இருந்தோம், 5 நாட்கள் ஒரு குடும்பமாக இருந்தோம். அப்படியே மொத்த டீமையும் யாரெல்லாம் நல்லா பேசினாங்களோ பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் அவர்களுக்கு முழு பிரச்சாரம் செய்து வியூகம் வகுத்து அதிமுக கோட்டையில 2வது இடம் வசந்தராஜனை வாங்க வச்சோம். அவர் டெல்லியில பேசி என்னை தலைவராக்கினார். இந்த திறமசாலியை விடக்கூடாதுன்னு என்னை டெல்லி வரைக்கும் பேசி இந்த பதவிக்கு என்னை கொண்டு வந்தார். அதனால என் கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் என்னுடைய பதவி கிளை செயலாளர், இணையமைப்பாளர், இன்னும் நிறைய பேர் மாவட்ட பொதுச் செயலாளர் இருக்காங்க, மாவட்ட தலைவர்களாக இருக்கிறாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நாங்கள் இந்த பிரச்சார பிரிவு பற்றையில பழகிக்கிட்ட நண்பர்கள் இருக்கோம்ல, நாங்கள் மட்டும்தான் என் நம்பர்ல டெய்லி குடும்பமா இருக்கோம், ஃபேமிலி.
ஏன்னா இது ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு. இது இன்னைக்கு சகானக்கா வந்திருக்காங்கன்னா நம்ம குடும்பத்தில் ஒரு என்ட்ரி, இந்த அக்கா இருக்காங்கன்னா நமக்கு ஒரு என்ட்ரி. நம்ம அந்த மாதிரி ஒரு நண்பர்கள் எங்கே கிடைப்பாங்கன்னா இந்த பயிற்சி பட்டறையில் தான் கிடைப்பாங்க. நான் ஒரு விஷயத்துல முடிவா இருக்கிறேன், இதில் இருக்கக்கூடிய எல்லோரையும் மேடை ஏற்ற வேண்டும் என்பதில் ரவி சார் உறுதியா இருக்காரு. உங்கள் எல்லோருக்காகவும் பேசக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு வேட்பாளர் ஆக்கணுங்கிற முடிவுல நான் இருக்கிறேன். நான் என்னுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லும் போது அவர் சொன்னார், பாண்டியராஜ் பெரிய மேடை போட்டு பேசுவோம்னு நினைக்காத. அவர் முதல்ல பொறுப்பேற்றும் போது சின்னதாக ஒரு டேபிள் வச்சு ஒரு 10 பேரை உட்கார வச்சு நீ பேசு, அந்த பழக்கத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொண்டு வா. திராவிட கட்சிகள் ஏன் ஆட்சியை பிடிச்சதுன்னா, இன்னைக்கு வேணா அவங்க பிரம்மாண்ட மாநாடுகள் நடத்தலாம். ஒரு மண்டல்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு பஞ்சாயத்துன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 10 பேர் தீவிர அதிமுக காரன் இருப்பாங்க, தீவிர திமுக காரங்க இருப்பாங்க. இந்த தீவிரமான திமுக காரங்களும் அண்ணா திமுக காரங்களும் எந்த மாநாடு போட்டும் கண்டுபிடிக்கல. வீதி வீதியா, தெரு தெருவா, கிராமம் கிராமமா பேசிதான் உண்டு பண்ணாங்க. நான் இந்த கட்சிக்கு தலைவராக வந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் இருக்க தலைவர் மிக பிரம்மாண்டமாக மக்கள்கிட்ட போய் விளம்பரம் ஆயிருக்காரு. எனக்கு அந்த யதார்த்தம் தெரியும். நான் அவரோடு போட்டி போட வரல. அவர் ஒருத்தர் இருந்ததுலேயே இந்த கட்சி இவ்வளோ வளர்ந்துருக்குன்னா நான் ஏன் இன்னொரு 100 Annamalai யை கண்டுபிடிச்சிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னார். இதைத்தான் அவர் என்கிட்ட சொன்னார். நானும் எந்த பொதுக்கூட்டமும் போடுங்கன்னு சொல்லல. எங்களுடைய முதல் நிகழ்ச்சியே பஸ் ஸ்டாண்டில் நோட்டீஸை ஒரு 1 லட்சம் நோட்டீஸ் அடிச்சுட்டு பேருந்து நிலையத்தில் போய் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்தோம். ஏன்னா அந்த பகுதியில் நாம மக்கள்கிட்டே போய் சேரலை. இப்போ நீங்களே நினைச்சு பாருங்க, எங்கேயோ சம்மந்தமே இல்லாத ஒரு ட்ரெயினில் போறீங்க. அந்த ட்ரெயினில் போய் ஒரு திமுக காரர் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு பொது மனுஷனா என்ன தோணும்? எல்லா இடமும் திமுக இருக்கு போல. நம்ம மனநிலை அங்க மாறும். இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி இடங்கள்ல நின்று மதம் மாற்றக்கூடிய சக்தி கூட நடக்குது. நீங்க ரயில்ல போற இடத்துல, ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்ற இடத்துல, அங்கங்க உட்கார்ந்துக்கிட்டு மதம் மாத்திர சக்தியே 10% வந்திருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சி ஒரு 40% வர்றது என்ன அவ்வளோ பெரிய காரியமா? நான் அதைத்தான் நினைக்கிறேன். நீங்க மீண்டும் மீண்டும் மாவட்ட தலைவர்கள்ட்ட போய் மேடை, ஏன்னா ஒரு மாவட்ட தலைவருக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்னு நாங்க மாவட்ட தலைவர்களை ஒரு காலத்துல விமர்சிச்சுக்கிட்ட இடத்துல உட்கார்ந்துருந்தோம். இப்ப வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் அதுல இருக்க பிரச்சனை தெரியுது. அது சிந்திக்க முடியாது. ஏன்னா அது நம்ம கட்சி வந்து வேலைகள் வந்து நீங்க கற்பனை பண்ண முடியாத வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளை செய்ய பொருளாதாரம், ஆள் பலம், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாரையும் அரவணைக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கட்சியில் அவ்வளவு வாய்ப்புகள் இல்லை. நாம சிந்திக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கிராமங்கள்ல என்னை சொன்ன உடனே நான் போய் கிராம பஞ்சாயத்துக்கு போனேன். இந்த ஜிராம்ஜி நிகழ்ச்சிக்காக 120 நாள் வேலைக்காக ஒரே நாள் போய் ஒரு 10 மாவட்டத்தில் இருக்க ஒவ்வொரு கிராமத்தில் இருக்க பிரச்சார பிரிவு தலைவர்களையும் கையோட கூட்டிக்கிட்டு மைக்கு, ஏன்னா நான் மேடை போட சொன்னா மாவட்ட தலைவர்கிட்ட போய் கேட்கணும், போலீஸ்ல பர்மிஷன் வாங்கணும், ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்க, இந்த சிரமங்கள்லாம் இருக்கு. ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு தெருமுனை கூட்டமோ நடத்த இன்னைக்கு 25,000 ரூபாய் இல்லாமல் ஒரு தெருமுனை கூட்டம் நடத்த முடியாது. அதை செலவு செஞ்சு மேடையை பிடிக்கிற அளவுக்கு பிஜேபி இன்னும் வளர்ந்துருக்கான்னு கேட்டால் கிடையாது. இது யதார்த்தம். ஆனால் நான் 100 நாள் வேலைவாய்ப்புல போய் கிராமம் கிராமமாக நான் மட்டும் ஒரு 80 கிராமம் போய் பேசினேன். நான் சந்திச்ச மக்களுடைய எண்ணிக்கை 40,000 பேர். ஒரு கிராமத்தில் 500 பேர், 300 பேர். காலையில 10 மணிக்கு வேலைக்கு வருவாங்க, சாயங்காலம் 5 மணிக்கு வருவாங்க. அப்படியே ஒரு மாவட்டம் போகணும்னா கட கட கடன்னு 10 பாயிண்ட் போவேன், மறுநாள் 10 பாயிண்ட் போவேன். இந்த 40,000 பேர்கிட்ட பேசுனதுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி அகில இந்திய நிகழ்ச்சியாக மாறுகிறது. இந்த நிகழ்ச்சியை ஃபைல் பண்ணி தேசிய செயலர் அவர்கள்ட்டையும் மாநில தலைவர்கிட்டையும் கொடுக்குறேன். அப்புறம் இது தேசிய நிகழ்ச்சியாக மாறுது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநிலத்தில் ஒரு கமிட்டி போட்டு அதில் கார்த்தியாயனி அக்காவை பொறுப்பாளராக போட்டு முதல் முறையாக ஒரு பிரிவின் தலைவர் என்னை அதில் மெம்பராக போட்டாங்க. நான் அதில் ஒரு கோரிக்கை வச்சேன், என்னுடைய பிரச்சார பிரிவு தலைவர்கள் எல்லோரையும் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒரு நபராக பயன்படுத்திக்கணும், ஏன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். நான் போனது மட்டுமல்ல, கென்னடி என்ன 10 கிராமம் போனாரு. ஒரு படி மேலே போய் ஆதி கலையரசை வண்டி ஒன்று ரெடி பண்ணி கிராமம் கிராமமாக போய் பிரச்சாரம் பண்ணார். இன்னைக்கும் கடலூர்ல 10 கிராமத்து போட்டோ எனக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் உட்காரும் போதுதான் நம்ம அவங்களுக்காக வந்திருக்கோம்னு நினைக்கிறாங்க. நம்ம வெகு காலமா மேல இருக்கிறோம். நான் இந்த அரசியலுக்கு வந்ததுடைய ஒரே நோக்கம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். Annamalai வரும்போது படிச்சவங்க எல்லாம் வரும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட ஒரு கட்சியின் தலைவனாக முடியுங்கிற நம்பிக்கையை நம்ம உருவாக்கணும். நம்ம காலத்துல இந்த கட்சி வந்து பணக்கார தோற்றத்தோடு கார்ல வர்றவங்க, ஏசி ஹாலில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய பந்தாவான வீடு இருந்தாதான் கட்சிக்காரனா இருக்க முடியும், இல்ல ஒரு சமூகத்துல பெரிய ஆளா இருந்தாதான் இருக்க முடியும், வெள்ளையும் சொல்லையுமா இருந்தாதான் அரசியல்வாதியா இருக்க முடியும். இது எல்லாவற்றையும் இந்தியாவில் உடைத்தெறிந்த ஒரு கட்சி இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சி. நாம திமுக அதிமுக பாட்டு சூடு போட்டுக்க வேண்டாம். மக்கள் நம்மளை ஏன் விரும்புறாங்க? பிஜேபிக்காரன் நல்லவன், RSS காரங்க நல்லவங்க, நம்மளை வித்தியாசமா பாக்குறாங்க. நம்மளை தயிர் சோறுன்னு நினைச்சா கூட நம்ம கட்சியை பற்றி தவறா எந்த விமர்சனமும் அவங்களால பண்ண முடியாது. அந்த ஒழுக்கத்தை நமக்கு முன்னாடி இருக்கவங்களால வாக்குகளை பெற முடியல, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா முன்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பெயரை தமிழ்நாட்டில் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். அது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கட்சி ஆட்சியில இல்லாம எல்லாத்தையும் தியாகம் செய்து அந்த பேரை காப்பாத்தி நம்ம கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு நம்ம கைக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா, கூட்டணி ஆட்சிங்கிற இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியை நம்ம கையில கொண்டாந்து மூத்தவர்கள் கொடுத்திருக்கிறாங்க.
இந்த கூட்டணி ஆட்சியை கொடுத்தவர்களுக்கு நாம செய்ய வேண்டியது, சார் சொன்னபடி நரேந்திர மோடியை 2029 ஆட்சி கட்டிலில் அமற்றுவதற்கு நாம ஒவ்வொருவரும் உயிர் கொடுத்து வேலை செய்யணும். இது ஏதோ உங்களை ஒரு நாள் கூப்பிட்டோம், நான் ஏதோ என்னை பிரபலப்படுத்திக்கிட்டேன், ஏன்னா இதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகள். அந்த 112 பேர்ல 2000 பேரை செலக்ட் பண்ணி அந்த 5 நாள் பயிற்சி, ஒரு நாள் கிடையாது, 5 நாள் ஒரு முழுமையா ஒரு பெண்கள் வந்து 5 நாள் ஒரு இடத்துல இருக்கிறது எவ்வளவு சிரமம்னு எனக்கு தெரியும். ஆனால் அவர்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை அப்போது அவர்களுக்கு அமையல. முடிஞ்ச அளவு அதில் இருக்கக்கூடிய ஒரு 40-50 பேரை நாங்கள் பயன்படுத்தணும். நான் திரும்பவும் இந்த கூட்டத்தில் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த தஞ்சை பெருங்கோட்டம் அப்படின்னு ஒன்று வரும்போது அடுத்த முறை நல்ல பேச்சு ஆளுமையில் இருக்கக்கூடிய இங்கிருந்து ஒரு ஒன்றிய தலைவர், ஒரு நகர தலைவர், ஒரு கவுன்சிலர் கேண்டிடேட், ஒரு சேர்மன் கேண்டிடேட், பாரதிய ஜனதா கட்சியில 10,000 பேரும் பேசுவான்ப்பா, 10,000 பேரும் விஷயம் தெரிஞ்சவன்ப்பா, அவன் முன்னாடி நிக்க முடியாதுப்பா, காசு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி பிஜேபிக்காரன் ஒத்த ஆள்கிட்ட பேசிட்டு போவான்ப்பான்னு அந்த மனநிலைக்கு நாம வரணும். இல்லைன்னா நம்ம இன்னொரு கட்சியோட போய் நிக்கிற நிலைமையில தான் இருப்போம். நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. நான் என்ன கேட்கிறேன், அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் நேரடியாக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒன்றும் ஆசை இல்லையா? வேண்டாம், எடப்பாடியை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்களா? நம்முடைய எதிரி யார் என்பதுதான் அரசியல்ல முக்கியம். வெறும் திமுக ஊழல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம எதிர்ப்பதை கூட ஜெயில போட்டு திருத்திடலாம். அவன் ஒரு தமிழ் இந்து இனத்தின் அழிப்பாளியாக மாறிட்டான். அவன் ஒட்டுமொத்த இனத்தையும் தமிழ் மரபணுவையும் மாற்றணும்னு முயற்சி பண்றான். எல்லாவற்றிலையும் சின்ன பள்ளிக்கூடத்துல முட்டை போடுறதுல இருந்து கோயில்ல இருக்கிறதுல இருந்து எல்லா விஷயங்கள்லையும் தமிழ் கலாச்சாரத்தின் மீது அவன் போர் தொடுக்கிறான். எப்படி ஒரு காலத்துல இஸ்லாமிய படையெடுப்புகள் இருந்ததோ, எப்படி பிரிட்டிஷ் கலாச்சாரம் இருந்ததோ, அதுபோல ஒரு மோசமான கேவலமான ஒரு திமுக கலாச்சாரத்தை கொண்டு வர விரும்புகிறான். அவன் என்ன நினைக்கிறான், ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணிக்கலாம், எந்த சாராயம் வேணாலும் குடிக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம், இந்த தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை நாசம் செய்யக்கூடிய முடிவுக்கு வர்றான். அந்த இடத்துல திமுகவை யோசிக்கும் போது அண்ணா திமுக 1000 மடங்கு நல்ல கட்சி. அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஐயா எது எப்படியோ அந்த பட்டையை பூசிக்கிட்டு முருகனை கும்பிடுறாருல, அது வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஆக்குவோம், அவ்வளவுதான். ஏன்னா நாம் திருப்பி பிரதமர் ஆகணும். எல்லா கட்சிக்கும் ஆட்சி அமைக்க வேண்டிய நோக்கம் இருக்கு. அதனால நீங்க எல்லோரும் இந்த பயிற்சி முகாமுக்கு வந்திருக்கிறீங்க. ஏ கிளாஸ்ல இருக்கவங்களை மட்டும் தான் நான் பயன்படுத்துவேன், பிசி அப்படிலாம் கிடையாது. சில பேருக்கு மேடை கிடைக்கும். எனக்கெல்லாம் மேடை கிடைக்கவே 10 வருஷம் ஆச்சு. நான் நிறைய பெரிய பேச்சாளருங்கிறதையே மறந்துட்டேன். நான் பிரச்சார பிரிவு வந்து பேசுறதையே நிறுத்திட்டேன். ஏன்னா நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நாம எப்படியாவது எங்க தலைவர் 100 Annamalai யை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதுல ஒரு 25 Annamalai யை நாம எப்படியாவது கண்டுபிடிச்சு இந்த கட்சிக்கு கொடுத்தரணுமே. நாம எதையாவது ஒண்ணு இந்த கட்சிக்கு ஒரு மண்டல தலைவரை நாம உருவாக்கணும், ஒரு மாவட்டத்தில் தலைவரை நாம உருவாக்கணும், ஒரு மகளிர்ல ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் உருவாக்கணும். இன்னைக்கு மகளிர் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. 33% இடஒதுக்கீடு வருகிற பாராளுமன்றத்தில் அமலுக்கு வந்துடும். கேண்டிடேட் எங்க இருக்கிறாங்க?
சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க வந்திருக்கக்கூடிய நீங்க தான் நாளைக்கு இந்த மேடையில் உட்காந்துருப்பீங்க, நாங்க கீழே உட்காந்து கதை கேட்போம். ஏன்னா இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி ஐயா கொண்டு வந்துட்டார். நீங்க 40 எம்பி இருந்துச்சுன்னா 17 எம்பி உங்களுக்கு, 234 சட்டமன்றம் இருந்தா 70 சட்டமன்றம் உங்களுக்கு. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் மேக்சிமம் நிறைய வீட்டுக்காரங்க மனைவியை வச்சிருக்கிறதே அட்லீஸ்ட் உள்ளாட்சி தேர்தலுக்காவது வேட்பாளர் நிப்பாட்டுவோம், இப்போதைக்கு பகச்சிக்க வேண்டாங்கிற நிலைக்கு வந்துட்டோம். அப்படி நிறைய பேர் காலில் விழுந்து கையில விழுந்து எனக்காக நில்லு அப்படி கூட வந்தவங்க இதுல 4-5 பேர் இருக்கலாம். ஏன்னா 50% இடஒதுக்கீடு ஆயிடுச்சு. அந்த தளத்துல பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, யாரோ கட்சிக்காரருடைய மகளை நிப்பாட்டுறது, மனைவியை நிப்பாட்டுறது திமுக கலாச்சாரம். பிஜேபி அதை நினைக்கல. மகளிருக்கான கோட்டாவை மகளிர் தான் நிரப்ப முடியும். பிஜேபியுடைய கலாச்சாரமே அதுதான். நீங்க இன்னைக்கு தொண்டர்களா வந்திருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயே ஒரு கற்பனை இல்லாம அரசியலுக்கு வரக்கூடாதுக்கா. ஒரு பெரிய கனவு இருக்கணுக்கா. பிரதமரே ஆகணுங்கிற கனவு இருக்கலாம். பாஜக எல்லாமே சாத்தியம். யாரும் உங்களை தடுக்க முடியாது. யாருமே தடுக்க முடிஞ்ச கட்சி கிடையாது இது. ஏன்னா அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறாங்க. ஒரு 6 மாதத்திற்கு முன்னால் வரைக்கும் பீகாருடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர், 45 வயது. நாங்கள் எல்லாம் இளைஞரணியில் இருக்கும்போது தேசிய இளைஞரணி பொதுச் செயலாளர். அப்ப ரொம்ப பவர்ஃபுல்லா ஒருத்தர் இருப்பார். அந்த பவர்ஃபுல்லா இருக்கிறவர் ஒரு மாநிலத்துக்கு செயலாளராக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கார். இந்த தேசிய இளைஞரணி பொதுச் செயலாளர் பவர்ஃபுல்லாக இருக்க மாட்டார், ரொம்ப சைலண்டா வருவார், ரொம்ப சாதாரணமா வந்துட்டு கடந்து போயிடுவார். அன்னைக்கு நிபின்னா யாருன்னே எங்களுக்கு தெரியாது. பாக்கி 2 பொதுச் செயலாளரையும் போவோம், பார்ப்போம், பேசுவோம். இவர் ரொம்ப அமைதியா இருப்பார். ஆனா அந்த நிபினை இன்னைக்கு 45 வயதில் இந்த கட்சியின் தேசிய தலைவராக அறிவிச்சிருக்கு பிஜேபி. அவர் தலைவர் ஆனோன்னு ஒரு வேலை செஞ்சார். நான் நேற்று ஒரு முதல் தேசிய தலைவர் பிரச்சார பிரிவில் இவங்க எல்லோருடைய உழைப்பினாலும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி, அகில இந்திய பட்ஜெட்டை எடுத்துரைக்கக்கூடிய குழுவில் மாநிலத்திலிருந்து என்னையும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அது இந்த பிரிவில், ஏன்னா நான் இளைஞரணி தலைவர் ஆகணும்னு கனவு கண்டு வேலை செஞ்சிருக்கேன். இந்த பிரச்சார பிரிவு கையில் கிடைக்கும் போது இவரெல்லாம் ரொம்ப சரி இது என்னடா பிரச்சார பிரிவை போய் வாங்குறோமே நினைச்சு வந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த பிரிவுடைய வலிமை வந்து எந்த அளவிற்கு அகில இந்திய அளவில் இருக்குங்கிறதுக்கு உழைப்பு தான் காரணம். அந்த பட்ஜெட் மீட்டிங் பேசும்போது அவர் எவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்கார், கட்சி இனி அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகுதுன்னு நம்ம சிந்திக்கணும். பிப்ரவரி 1ஆம் தேதி தான் நிர்மலா அம்மையார் பட்ஜெட் விஷயத்தை பேச போறார். 4 நாட்களுக்கு முன்னாலே தேசிய தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் என்ன சொல்றாரு, முதல் மீட்டிங் அகில இந்திய கமிட்டி போடுறார். இந்த பட்ஜெட்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நாம ஏதோ சம்பிரதாயமா நடத்துறீங்க, 11 வருஷமா நம்ம எவ்வளவோ திட்டம் கொண்டு வந்திருக்கோம், மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. பதவியேற்ற முதல் நாள் மீட்டிங், அடுத்த 2 நாள்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய கமிட்டி மீட்டிங், நேத்து மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கமிட்டி, 3 நாளைக்கு முன்னாடியே தேசிய தலைவருடைய முதல் நிகழ்ச்சியுடைய பார்வையாளரா ஒரு பங்கேற்பாளராக நானும் பகிர்ந்துக்கிட்டேன். BL Santhoshji இருந்தாங்க. அப்ப தேசிய தலைவர் நிகழ்ச்சி நடக்குது, பேசி முடிக்கிறாரு. பேசி முடிக்கும் போது அவர் சொல்றாரு, இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நிகழ்ச்சி ஆரம்பித்து 5 நிமிடத்திற்கு பிறகு 12 பேர் வந்திருக்கிறீங்க. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள 32 பேர் வெளியில போயிருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ நேரம் இல்லை போல அப்படின்ட்டு வச்சுட்டாரு. அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க யாருன்னா மாநில தலைவர், தேசிய செயலாளர், தேசிய பொதுச் செயலாளர்கள். அவர் எந்த அளவிற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றியின் உச்சத்துக்கு அழைத்து செல்வார்னு யோசிச்சு பாருங்க. ஒரு 45 வயசுன்னு வயசுக்காக கொண்டாந்து போடல. அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ்ல யாரு முன்னாடி வந்திருக்கா, யாரு லேட்டா இருக்கிறா, யாரு சட்டை போடாம, அதை வரைக்கும் கவனிச்சு எழுதி சொல்றார். அப்ப இந்த கட்சி எந்த கட்டத்துக்கு போகுது? தமிழ்நாட்டில் நிச்சயமாக அவருடைய காலத்துல நம்ம ஆட்சியில் இருப்போம். அதை நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா அந்த கவனமான வேலை. நாமளும் மேடையில போறோம், பேசுறோம், அதெல்லாம் வேறு. நாம இந்த ஜி ராம்ஜி நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் என்ன சொல்றாங்க, நேற்று கூட மத்திய அரசு காங்கிரஸ் வந்து எல்லா இடங்கள்லையும் போய் நம்ம வந்து மகாத்மா காந்தியுடைய பேரை எடுத்துட்டோம், அந்த திட்டத்தை ஏமாத்திட்டோம்னு சொல்றாங்க. அந்த திட்டத்துடைய உண்மை, அவன் வெறும் 40 ரூபா சம்பளம் கொடுத்தா 300 ரூபா சம்பளம் கொடுத்தது பிஜேபி. அவன் கையில கொண்டு போய் காசை கொடுத்தா அக்கௌண்ட்ல கொடுத்தது பிஜேபி. அதுக்கு ஆதார் கார்டு கொடுத்தது பிஜேபி. அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தது பிஜேபி. இன்னைக்கு 100 நாளை 125 நாளா உயர்த்தி கொடுத்திருக்கிறது பிஜேபி. வருஷத்துக்கு 2 மாசம் விவசாய நேரத்துல விடுமுறை அளிச்சு நீங்க அந்த வேலையை பாருங்க, திருப்பி வந்து பாருங்கன்னு சொன்னது பிஜேபி. இவ்வளவு நல்ல விஷயத்தை மோடி செஞ்சிருக்காரு. ஆனா 100 நாள் வேலையை நிறுத்த போறோம்னு எல்லா கிராமத்திலையும் சொல்லி வச்சிருக்கான். போய் சேர்ந்திருக்காது. நான் எல்லா கிராமமும் போனதுல தெரிஞ்சிருக்கேன். அதனால உங்க மாவட்டத்துல ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. நாம எல்லாரும் ஒரு ட்ரைனிங்கா உங்க கிராமத்துல போய் வேலை செய்யறதுக்கு யார்ட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. உங்க பஞ்சாயத்துல நடக்கக்கூடிய 100 நாள் முகாம்ல என்னென்ன விஷயங்கள்லாம் மோடி ஐயா செஞ்சிருக்காருங்கிற தகவலை வணக்கம், நாகை மாவட்டத்தில் அண்ணனை வரவேற்கிறோம். அந்த கிராமத்துல அந்த விஷயத்தை போய் பேசுங்க. அதை பேசின வீடியோவை குரூப்ல பதிவு பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன நல்லா பேச தெரியுமா, நல்ல விஷயங்களை நீங்க பேசுங்க. நான் எல்லா சேனல்லையும் உங்களை கொண்டு வர்றேன். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பிரபலமாக்க வேண்டிய முடிவு என் கையில இருக்கு. நான் நிச்சயமா உங்களை ஒரு ஸ்டார் பேச்சாளராக மாத்தி காட்டுறேன். நீங்க ஆனா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தினசரி நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் விட திமுக காரன் எந்த மாதிரியெல்லாம் பிஜேபியை தவறா வழி நடத்துறான், தவறா நெரேட்டிவ் செட் பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது நீங்க ஒரு ஆள் பேசுங்க. நீங்க பேசுற வீடியோவை எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஸ்டேட்டஸ் வச்சீங்கன்னா இன்னைக்கு 100லேருந்து 150 பேர் வைக்கிறாங்க. ஒரு குட் மார்னிங் அனுப்புனீங்கன்னா 200 பேருக்கு அனுப்புறீங்க. நீங்க 200 பேருக்கு அனுப்புறமே சலிப்புன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு யாராவது டெய்லி ஒரு வீடியோ அனுப்பிச்சா ஒரு 30-40 நாள் கழிச்சு அந்த வீடியோ அனுப்பலைன்னா உங்களுக்கு காலையில பொழுது விடியாத மாதிரி தெரியும்.
எனக்கு ஒருத்தர் அனுப்புவார் டெய்லி காலைல சாமி படமா, நான் ஓப்பனே பண்ண மாட்டேன். இப்போ காலைல 5 மணிக்கு எந்திரிச்சோன்னா பாலாஜி கிட்டேருந்து மெசேஜ் வந்திருக்கான்னு நான் போய் பார்ப்பேன். இது மக்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை. நல்ல விஷயங்களை பேசுங்க, அவதூறா பேசாதீங்க. யாரையும் அவதூறாக பேச, ஏன்னா நீங்க போய் ஒரு வழக்குல சிக்கிக்கிட்டீங்க, அந்த வழக்குலேருந்து ஒரு தற்காலிக டயத்துக்கு காப்பாற்றலாம், அதுக்கு பின்னால் பாஸ்போர்ட் வராது, உங்க ஃபேமிலியோட சூழ்நிலை கெட்டு போகும். அந்த மாதிரியான ஒரு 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 விஷயத்துல போய் நிற்காதீங்க. நியாயமா மோடி செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை உரத்த குரல்ல பேசுங்க. நீங்க ஜெயிலுக்கு போற மாதிரி காவல்துறையை பேசுற மாதிரிலாம் பேசாதீங்க. என்ன காரணம்னா, நீங்க ஒரு தடவை வழக்கு வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் கோர்ட், நாங்கள் ஒரு நாள் ஜாமீன் எடுப்போம், அது உங்களை ஒரு 10 வருஷத்துக்கு உங்களை பாதிக்கும். நாமெல்லாம் பெரிய தலைவர்கள். ஒரு நல்ல பேச்சாளர் என்பவன் சிறைக்கே செல்லாமல் பேசுபவன் தான். ஆனா அவனை பேசுற பேச்சுல எதிரி தும்சமாகணும், அந்த மாதிரி பேசணும். நான் இதுவரைக்கும் ஒரு 2000லேருந்து 4000 வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு பின்னால் வந்த எத்தனையோ பேர் சிறைக்கு போயிருக்காங்க. நானும் முத்தமிழோ பேசாத பேச்சு இல்லை. ஆனா எங்க மேல வழக்கு விழாது. ஏன்னா அந்த நுட்பம் எங்களுக்கு தெரியும், யாரை எப்படி எந்த உண்மையை நம்ம பேசணும்னு. அதனால உண்மையை பேசுங்க, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பேசுங்க. நான் எப்போதும் நம்ம கட்சிக்குள்ள பண்ணக்கூடிய வேலையை தான் உங்களை திரும்பி பண்ண சொல்றேன். நாம எப்போதும் புரணி பேசுவோம். மாவட்டம் அதை பண்ணிட்டாரு, மாநிலம் இதை பண்ணிடுச்சு, மகளிர் அணி அதை பண்ணிடுச்சு. இந்த புரணியை அப்படியே மாத்தி ஸ்டாலின் இதை பண்ணிட்டான், ஸ்டாலின் வீட்டுக்காரமா இதை பண்ணிடுச்சு. நான் ஒன்றும் புதுசா பேச சொல்றேன். நம்ம கட்சிக்கே இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு கொள்கை இருக்கு. நம்ம கட்சிக்காரனையே கழுவி கழுவி ஊத்துறது, நம்ம கட்சிக்காரனையே கமெண்ட் போடுறது, இது நம்மளுடைய அடிப்படை சுதந்திரம். இதை இந்த ஒரு 3 மாதத்துக்கு திமுக பக்கம் திருப்பிக்குவோம். நம்ம கட்சிக்காரங்களை விட்டுருங்க கொஞ்சம். நான் எல்லா மேடைகளையும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். என்னமோ சரி ரைட்டு, நாம நம்மளை மோடி வந்து கொலை செய்வோம்னு சொல்றவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம் தானே, அவனுக்கும் ஓட்டு கேட்கிறோம் தானே. நம்ம கட்சிக்காரன் என்ன ஒரு இடத்துல நம்மளை தப்பா சொல்லியிருப்பான், நம்ம செய்யாத செஞ்சோன்னு சொல்லுவான். அதை விடவா இது பெரிய கொடுமை. யாரையோ ஏத்துக்கிற மனநிலையில இருக்கும். விஜய் கூட்டணிக்கு வந்தா பரவாயில்ல, ஓபிஎஸ் ஐயா சேரணும், எடப்பாடி ஐயா சேர்ந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அதெல்லாம் நம்ம மன்னிக்கிற மனசு இருக்கு. ஆனா அந்த மண்டலத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த ஆளை மன்னிக்கவே கூடாது வாழ்க்கை ஃபுல்லா. மாவட்டத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா விடவே கூடாது. அதனால நீங்க எப்போதும் போல புரணி பேசுங்க, திமுகவை பேசுங்க, இந்தி கூட்டணியை பேசுங்க. நம்ம கட்சிக்காரங்களை ஒரு 3 மாதத்திற்கு பேசாதீங்க, திருப்பி பேசிக்குவோம். அது வேண்டாம்னு நான் சொல்லல. ஏன்னா மனித இனமே ஏதாவது பேசி பேசி வளர்ந்த இனம்தான். இல்லைன்னா குரங்குலேருந்து மனுஷன் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டான். இது ஆனா அது நம்ம எதை பேச போறோம், எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோங்கிறது இருக்கு. இந்த 75 நாள்ல இந்த பயிற்சி முகாம் முடிஞ்ச கலந்து கொண்ட எல்லோருக்கும் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் Annamalai அண்ணன், பியூஷ் கோயல்ஜி 3 பேர் கைகளால் தமிழ்நாடு முழுவதும் உங்களை செலக்ட் பண்ணி ஒரு 2000 பேரை சர்டிபிகேட் கொடுத்து காலையிலிருந்து மதிய வரை நிப்பாட்டி புகைப்படம் எடுத்து அதற்கான அங்கீகாரத்தை மாநில அமைப்பு பொதுச்செயலாளர் உங்களுடைய ஃபைலை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் இது ஓய்வே. அவ்வளவு சுலபமாக அதை நான் விட மாட்டேன்.
நீங்க செய்ய வேண்டியது அடுத்தடுத்த பயிற்சி பட்டறையில கலந்துக்கங்க, உங்களை கொஞ்சம் மெருகேத்திக்கங்க. நான் ஒரே என்னுடைய கனவு அது, நயினார் நாகேந்திரன் ஐயாவை வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பொறுப்பு கொடுத்தீங்க. நீங்க 30 சட்டமன்றம் வாங்குறீங்களா 35 வாங்குறீங்களா எங்களுக்கு தெரியாது. ஒரு சட்டமன்றத்திற்கு சக்தி கேந்திரம் 100 நீங்க வச்சிருக்கீங்க, நான் 100 மகாசக்தி பேச்சாளர்களை வச்சிருக்கேன்னு சொல்லி 3000 பேரை களத்துல இறக்கி நமக்கு யாரெல்லாம் சீனியர்ஸை பிடிக்கலையோ அவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிருவோம். அட்லீஸ்ட் அவங்களுக்கு அதையாவது செஞ்சிருவோம். சட்டமன்றம் போயிட்டா நம்மளை விட்டாவது போயிடுவாங்க, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ ஏதாவது உங்களை மாவட்ட தலைவரை பிடிக்கல, மாவட்ட தலைவரை மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இப்போ முத்தமிழை பிடிக்கலன்னா எம்எல்ஏ ஆக்கிட்டீங்கன்னா மாவட்ட தலைவர் கிடைக்காது. இப்போ நானே கருப்பண்ணன் என்ன சொல்றேன்னா, இந்த முறை கருப்பண்ணனை சட்டமன்றம் ஆக்காம நான் விட மாட்டேன், உறுதி. ஏன்னா ஆக்குனாதான் அந்த இடமாவது காலியாகும். இதுல முடிவுல இருக்கும். இந்த முறை எம்எல்ஏ ஆக்குறோம், அதுக்கு நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம். பண்ணவேல் இளங்கோவன் இருக்காரா, அவரை எம்எல்ஏ ஆக்குறோம். கென்னடி என்ன கேட்கிறாரா, நான் திரும்ப அதான் சொல்றேன், விஜயேந்திரனும் எம்எல்ஏ ஆக்குறோம். நான் சொல்லிட்டேன், இந்த மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் ஐயோ இந்த பிரச்சார பிரிவு பேச்சாளர்களை பகச்சிக்க கூடாதுப்பா, நம்மளை எம்எல்ஏ ஆக்க போறாங்கிற நிலைக்கு நம்ம வந்துருவோம். நம்ம எதையும் சிந்திக்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறதுக்கு நம்ம கருப்பண்ணர் இருந்தா அண்ணன் ஒரு உதவி பண்ணா கேட்பாரு தானே. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், யாரோ ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட இருந்த ஒரு கிளை தலைவரோ ஒரு மண்டல தலைவரோ நம்ம மாவட்ட தலைவரோ ஒரு எம்எல்ஏ ஆனா என்ன குறைஞ்சு போகுது? நாம அதுல முடிவா இருப்போம். யார் வேட்பாளர் என்பது நமக்கு தேவையில்லை. நீங்க ஒரு சொந்த கிராமத்தில் இன்னைக்கு நான் அதிமுகவை பாக்குறேங்க, அதிமுகவுக்கு பேசுறதுக்கே ஆள் கிடையாதுங்க. மக்கள்கிட்ட போய் பேசுறதுலாம் ஆள் கிடையாது. நான் ஒரு ஈரோடு போன தடவை சட்டமன்ற தேர்தலுக்கு நான் சரஸ்வதி அம்மாவுக்காக பேச போனேன். என்னை 15 நாள் ரூம்ல அடைச்சி வச்சு ஈரோடு மாவட்ட செயலர் KV Ramalingam விடவே இல்லை. அவர் கேட்டார், ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ சார்னு. நாங்கெல்லாம் மேடை கொடுத்தாலே லாபம்னு நினைப்போம், காசு வேறையா? எங்க பிஜேபிக்காரங்களை மேலே ஏத்திக்கங்கன்னு. நான் 15 நாள் பிரச்சாரம் பண்ணேன். 15 நாளும் காவி துண்டு போட்ட 15 பேர் அந்த ஸ்டேஜ்ல தலை நிமிர்ந்து நின்னாங்க. அந்த சமயமெல்லாம் பிஜேபி கொடியை இறக்குங்கன்னு மற்றவங்க சொல்லுவாங்க. நீங்க எல்லோரும் பேசுவதனால என்ன ஒரு உயர்ந்த மனசு கிடைக்கும்னா, தேர்தல் நேரத்துல அப்ப அந்த பேசுற ஆளை மேடையை துப்பாம்பாங்க. அப்ப பார்த்து பிஜேபிக்காரன் தலை நிமிர்ந்து அதிமுக நிப்பான், பாரு என் கட்சிக்காரன் பேசுறான் பாத்தியா, எம்ஜிஆரை பத்தி பேசுறான் பாத்தியா, யோசிச்சு பாருங்களேன். இப்ப நான் போய் ஒரு தொகுதியில பேசுறேன்னா என் பிரச்சார பிரிவு எல்லாம் என்ன நினைக்குது, நான் மோடியை போய் பார்த்தா ஒட்டுமொத்த பிரச்சார பிரிவு மோடியை பார்த்ததா நினைக்கிறாங்க. அப்ப நாம என்ன செய்யணும்னா, நாளைக்கு அதிமுகவுடைய அமைச்சரை உருவாக்கினா கூட நாளைக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட்டணியில கேட்டா, ஆகா இவன் நம்மளை எம்எல்ஏ வாக்கினவன், இவனை நாம கவுன்சிலர் ஆக்கணும், மாவட்ட கவுன்சிலர் ஆக்கணும்னு அவங்க நினைக்கணும்.
அப்பதான் நமக்கு மரியாதை இருக்கும். அதனால இந்த 3 மாதம் நம்மளுடைய ஒரே எதிரி திமுக, ஒரே எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது. நம்ம மாவட்ட தலைவரை, நம்ம தலைவர்களை இந்த முறை சட்டமன்றம் அனுப்புறோம். நான் பொறுப்பேற்ற அன்னைக்கு சொன்னது, பிரச்சார பிரிவுடைய ஒரே நோக்கம் நான் சட்டமன்றம் போறதே கிடையாது. இங்க இருக்க நாங்க யாரும் போறதே நோக்கம் கிடையாது. இந்த முறை 35 சீட்டு பிஜேபி வாங்குதா, 35 பேரையும் சட்டமன்றம் அனுப்புறோம். நாம வேலை செய்யறோம். நமக்கு இந்த கட்சி என்ன கொடுத்துச்சு, நாம என்ன இந்த கட்சிக்கு கொடுக்குறோங்கிறது முக்கியம். அதனால உங்க மனசுக்குள்ள நம்ம எம்எல்ஏ ஆகிற சின்ன வேலையிலலாம் இல்லை, எம்எல்ஏ ஆக்கக்கூடிய பெரிய வேலையில இருக்கோம்னு நினைச்சிட்டு போங்க. தொடர்ந்து இதுல கலந்துக்கங்க. நீங்க ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உங்க பகுதியில் இருக்க பிரச்சனையா, இன்னைக்கு அந்த செல்லக்குட்டி பாலா ஒரு ஒன்றிய தலைவர், அந்த ஒன்றிய தலைவரை திமுகவோட எம்எல்ஏ உன்னை வெட்டாம விட மாட்டேன்னு சொல்றான். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், பிடிஓலேருந்து தேர்தல் ஆணையர் வரைக்கும் பயப்படுறான். ஏன்னா ஒரு பேச்சாளர் ஒன்றிய தலைவர் ஆனா திமுக எம்எல்ஏவே எவ்வளவு பயப்படுவாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவங்க பயப்படுறது என்ன தெரியுமா? பிஜேபி காரங்க ரொம்ப டீசெண்டா கடந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறான். நாம கொஞ்சம் பேச தெரியுதுன்னு தெரிஞ்சுட்டா திமுக காரனே காவி கொடி ஏத்திட்டு வந்துருவான். நிச்சயமா பாருங்க, அத்தனை திமுக காரனும் ஒரு காலத்துல பிஜேபி மேடையில உட்கார்ந்துருப்பாங்க. ஏன்னா அந்த கட்சியை இந்த தடவை நம்ம அழிச்சிருவோம். இந்த 2026 தேர்தலோடு திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு நிச்சயமாக கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமையில திமுக அழிஞ்சி அங்க இருக்க ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர் எல்லாம் பிஜேபி வந்துருவாங்க. மீண்டும் 2036 தேர்தலில் பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும். எவன் பெரியார் வாழ்கன்னு சொன்னானோ அவனே வாயை திறந்து நரேந்திர மோடி வாழ்கன்னு சொல்லி, எவன் தாமரை இங்கு பழுக்காது காயாது வராதுன்னு சொன்னானோ வீதி வீதியாக தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வைக்காம நாம் யாவரும் ஓய்வதில்லை, ஓய்வதில்லை. தாமரை மலர்ந்தே தீருங்கிற நம்பிக்கையோடு வெளியேறுவோம். நன்றி, வணக்கம்.